மயிலத்தமடு மாதவன மேய்ச்ச தரையில் இன்றைக்கும் இந்த சம்பவம் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. பறக்குவாட்டர் அடித்து இந்த மாடு மேய்கிற புல்லை பற்ற வச்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. அனைத்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், மகாவலி அதிகாரிகள் அனைவரும் பாருங்கள், இன்றைக்கும் பறக்குவாட்டர் அடித்து பற்ற வச்சு இந்த மாடு மேய்கிற புல்லை சேதப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. மாட்டுக்கு தண்ணி இல்லை. தண்ணி குடிக்க போகிற பாதையெல்லாம் கரண்ட் வேலி இழுத்து தடை செய்து வச்சுக்கிறாங்க. இன்றைக்கும் இதே நிலைமை தான் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது மயிலத்தமடுவில். மகாவலி அதிகாரிமார் சொல்கிறாங்க, அங்கே உங்களுக்கு அனைத்து குளங்கள், குள வசதிகள், அனைத்து வசதியும் நாங்கள் செய்து தாரோம் என்று சொல்கிறாங்க. இன்றைக்கும் அத்துமீறிய பயிற்சியாளர் இன்றைக்கும் இந்த மாடு மேய்கிற புல்லுக்கு பறக்குவாட்டர் அடித்து பற்ற வச்சு நாசப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. எங்களோட வாழ்வாதாரம் முற்றாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுக்கு தீர்வில்லையா? இதுக்கு ஒரு தீர்வு கிடையாதா? இந்த காலத்தில் எங்கள் இந்த பரிதாப நிலையை கவனத்தில் கொண்டு எங்களுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு ஒன்று பெற்றுத்தருமாறு அனைத்து அதிகாரிகளையும் திரும்ப திரும்ப நாங்கள் கேட்கிறோம். நன்றி.